வணக்கம். பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடைய கிடா ராஜ்குமார் மீது குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்தது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் தாப்பலூர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட கார்குடி கிராமத்தைச் சேர்ந்த கிடா என்கின்ற ராஜ்குமார், வயது 30, தந்தை பெயர் ரவி. இவர் கஞ்சா திருட்டு மற்றும் அடிதடி என பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடையவர். இவர் மீது தாப்பலூர் காவல் நிலையம் உட்பட்ட 7 காவல் நிலையங்களில் பல்வேறு குற்ற வழக்குகள் உள்ளது. தாப்பலூர் காவல் நிலைய வழக்கில் தலைமறைவாக இருந்து வந்த கிடா ராஜ்குமாரை கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு காவல் உதவி ஆய்வாளர் வேல்முருகன் அவர்கள் தலைமையிலான காவலர்கள் கைது செய்து திருச்சி மத்திய சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் கிடா ராஜ்குமார் வெளியே வந்தால் மேலும் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடும் என்பதாலும், சமூகத்திற்கு கேடு விளைவிக்கும் செயல்களில் ஈடுபடக்கூடும் என்பதாலும் தாப்பலூர் காவல் ஆய்வாளர் சிக்கந்தர் பாசா அவர்கள் மற்றும் ஜெயங்கொண்டம் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் ரவி சக்கரவர்த்தி அவர்கள் பரிந்துரை செய்ததன் பெயரில் அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் சாஸ்திரி மேற்பரிந்துரை செய்ததன் அடிப்படையில் அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ரத்னசாமி அவர்கள் இன்று கிடா ராஜ்குமாரை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்க உத்தரவிட்டார்கள். அதற்கான ஆணை பிரதி அரியலூர் மாவட்ட காவல்துறையினரால் திருச்சி மத்திய சிறை காவல் அதிகாரியிடம் வழங்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.